ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேட்கும் நேரம் உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும். என் அன்பு குழந்தையே, உன் தாயானவள் இன்று உனக்கு எச்சரிக்கையான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். ஏன் உன்னை எச்சரிக்க வந்திருக்கின்றேன் என்றே சொல்லலாம். என் குழந்தையே, இப்படி ஒரு தவறை செய்ய நீ தயாராகி விட்டாய் என்று தெரிந்த பிறகு உன்னை நான் எச்சரிக்காமல் இருந்துவிட முடியுமா? இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை கண்டு கொண்ட பிறகு உனக்கு நான் எச்சரிக்கையை உனக்கு எச்சரிக்கையை நான் கொடுக்காமல் இருக்க முடியுமா? இந்த நேரம், இந்த தருணம் உன் தாயானவள் உன்னோடு இருக்கின்ற இந்த வேளையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று கண்டு கொண்டு உனக்கான உண்மைகளை உன்னிடத்தில் எடுத்து சொல்ல வந்திருக்கின்ற இந்த நேரம் உன் முன்னால் நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக உணர வேண்டிய காலகட்டம். நடப்பதை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே கண்டு கொள்ளாமல் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா மாற்றங்களுக்கு பின்னாலும் ஏதோ ஒரு ரகசியம் மறந்து கிடக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. நேற்று பேசாதவர்கள் இன்று பேசுவதும், இன்று பேசியவர்கள் நாளை முறைத்து கொண்டு செல்வதும் தானே இன்று இயல்பான மனநிலையாக ஒவ்வொருக்குள்ளேயும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மனிதர்கள் எல்லோரும் இது போன்ற செயல்களை தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான எண்ணம் கொண்டு இவர்கள் பழகும்போது இதையெல்லாம் நம்மால் என்னவென்றே சில நேரங்களில் யூகிக்க முடியாது. கடைசியில் நமக்கு என்ன தோன்றும்? இவர்களோடு பழகுவதை விட பழகாமல் இருப்பதே மேலென்று தோன்றும். எதற்காக நாம் இவர்களோடு பழகுகின்றோம்? ஏதோ ஒரு ஆறுதல் ஒருவரிடத்தில் இருந்து கிடைக்கும். நம் மனக்குழப்பத்தில் இருக்கும் பொழுது ஒரு தெளிவு கிடைக்கும் என்றுதானே. ஆனால் இவர்களே நம்மை மேலும் மேலும் குழப்பிவிட அல்லவா யோசிக்கின்றார்கள் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் நான் உனக்கு செய்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சற்று கவனித்துக்கொள். நீ செய்ய இருக்கின்ற தவறு என்ன என்பதனை நீ நிச்சயமாக அடுத்த நொடியே தெரிந்து கொள்வாய். நீ செய்ய நினைப்பது எல்லாமே என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? என் செல்ல குழந்தையே, எப்பொழுதுமே சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு சில உண்மைகளை சரியாக எடுத்து சொல்லும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது. கஷ்டத்தில் இருக்கும்போது பரிதாபம் கலந்த சந்தோஷமும், முன்னேறி செல்லும் பொழுது பொறாமை கலந்த பொன் சிரிப்பும் செய்வதுதானே நம்மை சுற்றி இருப்பவர்களினுடைய இயற்கையான குணம். எப்பொழுதுமே நீ கஷ்டப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடனே அவர்களின் முகத்தை சற்று நன்றாக உற்று நோக்கிப்பார். பரிதாபப்படுவது போல படுவார்கள். ஆனால் அவர்களின் மனதில் ஒரு சந்தோஷம் இருப்பதை உன்னால் கண்டு கொள்ள முடியும். நீ முன்னேறினாயானால் பொறாமை கொண்டு பொய் சிரிப்பு சிரிப்பார்கள். பார்வையிலேயே நீயும் முன்னேறுகின்றாயா என்று சொல்வார்களே தவிர அவர்களினுடைய மனதிற்குள் அத்தனை பொறாமை எண்ணங்கள் அங்கு தலைத்து நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. மனிதன் செய்யும் தவறுகளில் மிகவும் மோசமானது என்ன தெரியுமா? ஒருவரின் சூழ்நிலை தெரியாமல் அவர்களை தவறாக விமர்சனம் செய்வது. நீ என்ன கஷ்டத்தில் இருக்கின்றாய் என்று தெரியாமல், நீ எத்தனை பெரிய வேதனையை சுமந்து கொண்டிருக்கின்றாய் என்று புரியாமல் சற்றென்று ஒரு நொடியில் உன்னை தவறாக விமர்சித்து விடுவார்கள். இதுதான் இந்த மனிதர்கள் செய்கின்ற மிகப்பெரிய தவறு. அதுவும் யாரோ ஒருவர் யாரோ ஒருவருக்காக செய்தால் கூட பரவாயில்லை, உன்னை பற்றி நன்றாக தெரிந்தவர்கள், உன்னுடைய சூழ்நிலையை பற்றி நன்றாக உணர்ந்தவர்கள் வேண்டும் என்றே சில காரியங்களை உனக்கு செய்வார்கள். வேண்டும் என்றே சில விஷயங்களை உனக்கு செய்து உன்னை வேதனைப்படுத்துவார்கள். இவர்களை எல்லாம் ஒரு பொழுதும் என் குழந்தை நீ தவிர்த்து விடாமல் சென்று விடாதே. மீண்டும் மீண்டும் இவர்களோடு ஒரு உறவை நீ ஒரு பொழுதும் வளர்த்து கொள்ளாதே. இது உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்களை உனக்கு உருவாக்கி கொடுத்து உன்னை நடுத்தெருவில் உன்னை அழைத்து சென்றுவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, பெரும்பாலுமே மன உளைச்சல் என்பது நம்மை பற்றி யோசிப்பதை விட பிறரை பற்றி யோசிப்பதனால்தான் அதிகமாக ஏற்படுகின்றது. சற்று சிந்தித்து பார். நீ உன்னை பற்றியும் உன் வாழ்க்கையை பற்றியும் யோசித்து கொண்டிருந்தால் கூட உனக்கு இத்தனை மன உளைச்சல் இருந்திருக்காது. ஆனால் அதே நேரத்தில் அவன் அப்படி இருக்கின்றான், இவன் இப்படி இருக்கின்றான், அவனைப் போல் நாம் மாற வேண்டும் என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் வரும் பொழுதுதான் உனக்குள் அதிகமான மன உளைச்சல் வருகின்றது என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, சில துணிவு கனிப்பறிக்கும். அதாவது புரிகின்றதா? சில நேரங்களில் உனக்குள் உருவாகின்ற துணிவு மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கும். சில துணிவு வழி நிற்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் உனக்குள் இருக்கின்ற துணிவு உனக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுக்கும். சில துணிவு உனக்கு பழி கொடுக்கும். அப்படி என்றால் என் குழந்தையே, சில நேரங்களில் உன்னுடைய அசாத்தியமான துணிவு தேவையில்லாத இடத்தில் தவறான ஒரு விஷயத்தை நீ முன்னெடுத்து சென்று விட்டாயானால் அந்த நேரத்தில் அந்த துணிவு உனக்கு தேவையில்லாத அவப்பெயரை எடுத்து கொடுத்துவிடும். அதே நேரத்தில் சில துணிவு உனக்கு புகழை கொடுக்கும். அதாவது சில துணிவு நீ சரியான நேரத்தில் எடுக்கும் பொழுது அந்த துணிவானது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான புகழை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் கோபத்தை தூண்டி உன்னை பேச வைத்து குற்றவாளியாக நினைக்கக்கூடிய நல்லவர்களுக்கு எப்பொழுதுமே உன்னுடைய மௌனத்தை நீ பரிசாக கொடு. அதுதான் என்றுமே அவர்களுக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் நினைப்பது போல நாம் மாற வேண்டும் என்பது ஒரு பொழுதும் அவசியம் கிடையாது. என் செல்ல குழந்தையே, யார் என்ன நினைத்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, இதையெல்லாம் நீ பெரிதுபடுத்தி கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று உணர்ந்து உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு நீ நடக்க வேண்டும். உனக்கு தீங்கு செய்து கொண்டிருப்பவர்களிடமிருந்து நீ கேட்காமலேயே உன்னை நான் காத்திடுவேன். உன்னை ஏளனமாக நினைத்து விமர்சித்தவர்கள் முன்பு நிச்சயமாக நீ வாழ்ந்து காட்டுவாய். தெய்வம் எதையுமே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கவில்லை என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். இது போன்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் மாறுவதற்கான சரியான நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா சூழ்நிலையிலிருந்தும் உன்னை மீட்டெடுப்பதற்கான கால நேரம் வந்துவிட்டது. இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எதையும் விட்டு விடாதே. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கான உண்மைகளை எடுத்து சொல்வதற்காகத்தான் என்பதனை நீ மனதார புரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதுமே பசி எடுப்பவனுக்குத்தான் அதன் அருமை தெரியும். அதன் என்னவென்று அதன் அருமை தெரியும். பசி இல்லாமல் ஒருவனுக்கு உணவு கிடைக்கின்றதென்றால் அது பெரிதளவில் அவனுக்கு எந்த ஒரு நல்லதையும் சொல்லிவிடாதே என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நன்மைகளை உனக்கு சொல்லிக் கொடுக்க வருகின்ற இந்த வேளையில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை யார் வாழ்க்கையிலும் யார் மனதிலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் நீ கொடுத்து விடாதே. அப்படி மட்டும் கொடுப்பாயானால் நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்து உன்னை மிகுந்த அளவில் வேதனைப்படுத்திவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, விரும்பியவர்களோடு விரும்பும் பொழுதெல்லாம் தடையில்லாமலும் தயக்கம் இல்லாமலும் பேச நேர்ந்தாலே போதும், மனதில் உள்ள பாதி வலிகள் உனக்கு காணாமல் போய்விடும். ஆனால் இங்கு என்ன சூழ்நிலை நிலவுகின்றது என்பதனை நான் கண்டு கொண்டேன். நீ விரும்பியவர்களோடு நீ விரும்பிய பொழுதெல்லாம் பேச முடிவதில்லை.
ஏனென்றால் அவர்களுக்கு ஆயிரம் வேலைகள், ஆயிரம் பிரச்சனைகள். இதையெல்லாம் உன்னோடு பகிர்ந்து கொள்ளவும் அவர்கள் துணிவதில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களிலுமே என்னவென்று பார்ப்பதற்கும் அவர்களுக்கு நேரமில்லை. அதனால் எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலைகளையும் உணர்ந்து என் பிள்ளை எப்பொழுதுமே நீ உனக்கான வாழ்க்கையை உண்மையாக வாழ பழகி கொண்டால் அது போதும். நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் யாராலும் உன்னை எதுவுமே செய்துவிட முடியாது என்பதனை புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக வாழ்வதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நீ நல்லவனாக இருந்து விட்டு போ. இங்கு ஒருவருக்கு உன்னை யாரென்று நிரூபிக்க நீ பல போராட்டங்களை போராடி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதனால் நீ எதை நினைத்தும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.